வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்க ராஜம் முரளி. பொதுவா நிறைய கால்ஸ் என்னவா வருதுன்னா, நான் நல்ல ஃபேரா இருந்தேன், கொஞ்சம் டார்க் ஆயிட்டேன் அப்படின்னு சில பேர்கிட்டேருந்து. சில பேர் வந்து நான் கருப்பு கலரா இருக்கேன், எனக்கு கலர் மாறுமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இவங்க எல்லாருக்கும் நிறைய பேருக்கு அது ஒரு பெரிய அர்ஜ் கம்ப்ளெக்ஷன் அப்படிங்கிறது. See, normally some years back everybody used to go for a parlour. எதுக்குன்னா அவங்க வந்து ப்ளீச் பண்ணிட்டு வருவாங்க. ப்ளீச் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை போய் அகெயின் ப்ளீச் பண்ணுவாங்க. ஆ இமீடியட்டா எக்ஸலண்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. That is a fact. இமீடியட்டா அவங்களுக்கு வந்து அந்த கலர் மாற்றம் தெரியறதுங்கிறது உண்மை. ஆனா இந்த மாதிரி ப்ளீச் செய்யும்போது அவங்க முதல்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா, கண்ணை சுத்தி நல்லா மூடிடுவாங்க, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா தான் ஹோல் ஃபேஸ்லயும் அப்ளை பண்ணுவாங்க. சி, இது எதுக்காக செய்யறாங்க அப்படின்னா, it is a chemical base. So இந்த கெமிக்கல்னால கண்ணை சுத்தி அப்ளை பண்ணும்போது கண்ணுக்கு எந்த விதமான இம்பாக்டும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி செய்யறாங்க. அனதர் திங் என்னன்னா, ப்ளீச் செய்யறது அப்படிங்கிறது என்ன பண்றது அப்படின்னா, it does not bleach the skin. இப்போ ஃபேஸ்ல அப்ளை பண்ணும்போது ஃபேஸ்ல இருக்க சருமத்தை அது கலரை மாத்துறது கிடையாது. உங்க ஃபேஷியல் ஹேரை வந்து அது ப்ளீச் பண்ணிடும். ஸோ இந்த ஹேர் எல்லாம் கலர் அப்படியே ப்ளீச் ஆகிறதுனால உங்களுக்கு உங்க கலர் இம்மீடியட்டா பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிக்கும். இதுதான் கெமிக்கல் ப்ளீச்சோட ரியல் இம்பேக்ட்.